ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஒரு தனியார் நிறுவனத்தில் ஃபுட் அண்ட் அக்கமடேஷனோட நீங்கள் மற்ற டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கூட அப்ளை பண்ணுற மாதிரி ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர், கோயம்புத்தூரில் தான் இருக்குது. பிரபலமான கார்மெண்ட் ஸ்பின்னிங் மில்லில் தான் வாண்டட் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே பணிபுரியறதுக்கு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண்கள் ஆண்கள் வந்து வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன போஸ்டிங் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயில் நோட் கொடுத்துருக்காங்க. கிளியராக ரீட் பண்ணிக்கோங்க. குவாலிட்டி கண்ட்ரோலர் போஸ்டிங்க்கு வேக்கண்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஓவர்லாக்கு வேக்கண்ட் இருக்குது, பேட்லாக் போஸ்டிங்க்குமே இருக்குது. சிங்கர் டெய்லர்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, செக்கிங்க்கு வாண்டட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பேக்கிங்க்கு வாண்டட் இருக்கும். ஆஃபீஸ் ஒர்க்குக்குமே வாண்டட் இருக்குது. டெலிகாலர்ஸ் கேட்டிருக்காங்க. சூப்பர்வைசர் போஸ்டிங்க்குமே வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதிக அளவில் பெண்கள் தான் வந்துட்டு வேக்கண்ட் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க சைடில் உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். தங்குமிடம், உணவு இலவசம் சொல்லியிருக்காங்க. So food and accommodation provide பண்ணுறதுனால நீங்கள் மற்ற டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கூட இந்த ஜாப்க்கு தாராளமாக அப்ளை பண்ணலாம். நீங்கள் திருப்பூர், கோயம்புத்தூர்லேருந்து மட்டும்தான் அப்ளை பண்ணணும்னு எந்த கட்டாயமும் இல்லை. பாதுகாப்பான ஹாஸ்டல் வசதி. ஸோ நம்ம எங்கே போய் ஸ்டே பண்ண போகிறோம் அப்படின்ற கன்ஃபியூஷன்ஸ் இல்லாமல் நீங்கள் சேஃப்டியாக ஸ்டே பண்ணிக்கலாம். இன்கேஸ் நீங்கள் வந்துட்டு மேற்கொண்டு படிக்கணும் அப்படின்னு சொன்னால் அதுக்குமே அவங்க அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. எனக்கு சேலரி வீக்லி வேணும் இல்லை மந்த்லி வேணும் எப்படின்னாலுமே உங்களுடைய கன்வீனியன்ட்க்கு ஏற்ற மாதிரியே பே பண்ணுறாங்க. ஸோ ஸ்டார்டிங் சேலரி வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி ஐநூறு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுடைய தகுதி, உங்களுடைய குவாலிஃபிகேஷன், எக்ஸ்பீரியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நல்ல சேலரியுமே பே பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லை, கண்டிப்பாக உங்களுக்கு கல்வி தகுதியே இல்லைனாலும் இவங்க கிட்ட ஏகப்பட்ட ஜாப் இருக்குது. ஸோ நீங்கள் தாராளமாக இந்த ஜாபில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ யாரை கான்டாக்ட் பண்ணுறது, அவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் என்ன கொடுத்துருக்காங்களா? கொடுத்துருக்காங்க.
Eight nine two five nine seven five zero four eight, eight nine two five nine seven five zero four six இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுப்பாங்க. உங்களுக்கு ஓகே அப்படின்னா இந்த ஜாபில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவை ஜாப் தேடுற உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.